ஹே கைஸ், உங்கள் GmsTamizha இன்னைக்கு வந்து என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில மிகப்பெரிய பரபரப்பா பேசப்பட்டது தமிழ்நாட்டுல இருந்து. அது ஒரு கல்லூரியை பத்தி மிக பயங்கரமா பேசப்பட்டது. எந்த கல்லூரி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், AnnaUniversity. அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து பாலியல் ரீதியாக துன்படுத்திருக்காங்க, ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது, அதை வந்து நம்ம எப்படி சேஃப்டியா இருந்திருக்கலாம், அது மட்டும் இல்லாம ஏன் சட்டங்களை வந்து இது வந்து இன்னும் கடுமையாக்க கூடாது, அதை பத்தி டீட்டெயில வந்து பேச போகலாம். GmsTamizha வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க நான் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்போ சொல்லக்கூடிய தகவல் மூலியமா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து கல்லூரியில ஆகட்டும் மற்ற இடத்துல வந்து நிறைய பெண்கள் வந்து விடுதியில தங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமும் சிரமம்னு தான் நினைக்கணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி காலகட்டத்துல பெண்கள் வந்து க கல்லூரிக்கு போறாங்க இல்லை வேலைக்கு போறாங்க, அந்த இடத்துல போகும்போது ஒரு கட்டுப்பாடோட இருந்தாங்க, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து என்னன்னா, நம்ம பள்ளியில வந்து படிக்கவே கூடாதுடா, கல்லூரிக்கே போகக்கூடாதுடா, வீட்டிலே அடை முனிகிட்டு இருக்குண்டா அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வருது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து பாலியல் ரீதியான்றது துன்படுத்துறது வந்து நாளுக்கு நாளுக்கு வந்து அதிகரிச்சுட்டே தான் போகுது. அது ஒரு தலைமை இடத்துல இருக்கிற ஒரு கல்லூரி வளாகத்துல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குற்றம், அருவருக்கத்தக்க விஷயமா தான் தோணுது. ஏன்னா வந்து இந்த விஷயம் கேட்டிருந்தா காலையிலேருந்து எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோபம், அதிகமான இதுதான் வருது, எரிச்சலாக தான் வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஏன் இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டுல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்ன நடந்தது அப்படின்ற பத்தி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா Chennai யில வந்து ஒரு மாணவி வந்து படிக்கிறாங்க. அது வந்து செகண்ட் இயர் மாணவி, தேர்ட் இயர் மாணவரும் கூட வந்து ஒரு ரெண்டு பேர் படிக்கிறாங்க. மாணவியும் மாணவரும் வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்றாங்க. லவ் பண்ணிட்டு என்ன லவ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, லவ் பண்றது நார்மலாக தான்ப்பா, இதுல என்னப்பா பேசுற பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாணவனால் எதனா பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க தகவல் படி மாணவனால் எந்த பிரச்சனை வரல. என்ன நடந்துச்சு அப்படின்னா, நேற்று ஈவினிங் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மணிக்கு இருக்கும். இவங்க வந்து டின்னர் சாப்பிட்டாங்க. டின்னர் சாப்பிட்டு என்ன பண்றாங்க, வாக்கிங் போறாங்க. இந்த கல்லூரி வளாகத்து உள்ள வாக்கிங் போறாங்க. அந்த பெண்ணை வந்து ரொம்ப சித்திரவதை பண்ணி துன்ப துன்புறுத்தி, பாலியல் ரீதியாக துன்புறுத்தி, அது மட்டும் இல்லாமல் வீடியோ போட்டோ காட்சியில் எடுத்து வச்சுட்டு, நீ வந்து என்னோட எப்போ கூப்பிட்றியோ எந்தெந்த இடத்துல கூப்பிட்றியோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி வரணும், இல்லைன்னா இந்த வீடியோ வந்து வெளியிட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பயத்தை உண்டாக்கி ஒரு பெண்ணை வந்து சிதைச்சிட்டான்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலையில தான் வந்து Chennai யில் நடந்திருக்கு. இது வந்து கண்டிப்பாக அருவருக்கத்தக்க விஷயம். அது இப்போ வந்து சமீபத்தில் ஒரு இப்போ லைவ்ல நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது வந்து ஞானசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய முப்பத்தேழு வயசு மதிக்கு நபர் வந்து கைது பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் பட் வந்து இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். குற்றம் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சு தான் போகுதுன்னு சொல்ல வரணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் தான் போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி நடந்தது வந்து வந்து பார்த்தீங்கன்னா யாருமே யூகிக்க முடிச்சிருக்காது. ஆனா அந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு, Chennai யிலேயே நடக்குமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமா இருக்கு. நாளுக்கு நாள் குற்றங்கள் வந்து அதிகரிச்சிட்டே போகுது. இது வந்து குற்றங்கள் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா, மக்களோட நிலைமை வந்து பார்த்தோன்னா மோசமான நிலை, இது ஒரு மனநிலை வந்து மாறுது. கல்லூரிக்கே போவேனாப்பா அப்படின்ற நிலைமையில வந்து போற மாதிரி சூழ்நிலை வருது.
அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சமீபத்தில் வந்து வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? அந்த வழக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மூணு வழக்கு மூணு வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த பாலியல் சம்மந்தப்பட்ட வழக்குகளை வந்து இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நாலு தனிப்படை அமைச்சு வந்து இதுக்கான விசாரணை வந்து விசாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து அறிக்கையில கொடுத்துட்டு இருந்தாங்க. விசாரணை கமிஷன் வைக்கிறதாகட்டும், வழக்குகளை பதிவு பண்றதாகட்டும், அதை பத்தி நம்ம குறை சொல்லல. இந்த வழக்குல இன்னொரு நாளைக்கு வந்து அந்த இடத்துல தவறு நடக்கக்கூடாது, அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே நடக்கக்கூடாது. இப்போ இங்க நடக்கிற பிரச்சனைக்கு மற்ற எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அது ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டா வந்து போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கணும். போலீஸ் ஆக்ஷன் எடுத்தாலையும் அதுக்கான சட்டங்கள் வந்து கண்டிப்பா கொண்டு வரணுன்றது என்னோட கருத்து. ஏன்னா நாளுக்கு நாள் இப்போ இன்னைக்கு பேசுற இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கணும், இந்த மாதிரி பாலியல் ரீதியாக இந்த மாதிரி எதுவுமே வழக்குகள் வரக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை நம்ம பேசினாலையோ நாம ஒரு ஆள் பேசி ஒன்றும் பண்ண போறதில்ல. இந்த இந்த சட்டமன்றத்தில் ஆகட்டும், அது பார்லமென்றத்தில் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நிறைவேற்றி அதுக்கான தீர்மானங்களை கொண்டு வந்தால் மட்டும்தான் சட்டத்தில் வந்து மாற்ற முடியும். இந்த மாதிரி எத்தனை சட்டத்தில் வந்து எந்த இடத்துல ஓட்டம் இருக்கு அப்படின்ட்டு கண்டுபிடிச்சி வெளியில போறதா பார்க்கணுமே தவிர அதுக்கான கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்றது ஒருத்தர் கூட எண்ணமே இல்லை. அதனால தான் குற்றங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குதுன்றது என்னோட கருத்து. கல்லூரி நிர்வாக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஞானசேகர் முப்பத்தேழு வயசு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்துச்சு அதை பற்றி விஷயம் டீட்டெயிலாக வந்து போய் பேசியிருக்காங்க. எட்டு மணி சுமாரில் வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து அந்த இந்த இது பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா சித்திரவதை பண்ணி இது பாலியல் ரீதியாக துன்படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஆண் நண்பருக்கு கண் முன்னாடியே அவன் வந்து அடிச்சு துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்படுத்திருக்கிறாங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு குற்ற கொடுமையான செயல். இது வந்து நிறைய கட்சி தலைவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. தேமுதிக சார்பில் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி சார்பில் வந்து அவர் சார்பில் வந்து அவருக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாஜக சார்பில் அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டனங்கள் வந்து கண்டிப்பா வந்து கொடுக்குறாங்க. இது வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. சட்டத்தை வந்து மாற்றணும், இல்லைன்னா போலீஸ்க்கு வந்து ஃபுல் பர்மிஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க கருத்துக்களா மீடியாவில் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. கண்டிப்பா அந்த விஷயத்துக்கு வந்து அரசு தரப்புல இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து அரசு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றேன். கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனதுக்கு அப்புறம் எடுத்து என்ன பிரயோஜனம்? ஆகாத்துக்கு முன்னாடி எடுக்கணுன்றது நம்மளோட வேண்டுகோள். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா ஆர்டர் இருந்துச்சுன்னா இப்ப Chennai யோட பேரே கெட்டு போச்சு. தமிழ்நாட்டு Chennai இல்ல, தமிழ்நாட்டு பேரே வந்து கெடுற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மோசமான நிலை தான் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி டெல்லியில் நடந்திருக்கு. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அடிக்கடிக்கிட்டே போகலாம். ஆனா வந்து பழைய விஷயத்த வந்து மறுபடியும் அங்க நடந்தது இப்போ வந்து இப்போ இந்த Chennai யில வந்து நடந்திருக்குன்னு தான் சொல்ல வரணும். கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் மக்கள்கிட்ட இருந்து பெண்களை வந்து காப்பாற்றணும். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடு போட்டு எத்தனையோ சுதந்திரம் கொடுத்து அவங்கள வந்து ஒரு இடத்து மேல இடத்துல வரணும். இல்லை அவங்க அந்த பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தை விட்டு கிராமத்துல படிக்கிற பொண்ணா இருந்துச்சுன்னா கிராமத்தை விட்டு வெளியே சிட்டியில் போய் இது படிக்கிறதே சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ தடைகளை மீறி தான் அந்த இடத்துல வந்து படிக்கிறாங்க. அந்த மாதிரி பெண்ணுங்களுக்கு வந்து நேரத்தை மற்ற பெண்களுக்கும் வந்து போறதுக்குன்னு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு வந்து இழந்துருவாங்க. ஒரு பயத்தை வந்து சிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிடுவாங்க. அதனால கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமை மற்ற எந்த பெண்களுக்கும் வரக்கூடாது அப்படின்றது என்னோட வேண்டுகோள். கண்டிப்பா இதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு நானும் எதிர்க்கிறேன், மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, பெற்றோர்களும் இதை எதிர்பார்க்குறாங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்றது கருத்துல கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. குற்றவாளியை வந்து இப்போ கைது பண்ணிருக்காங்க இல்லையா, அது வந்து அறிவியல் பூர்வமா இது பண்ணியிருக்காங்க. உண் உண்மையான குற்றவாளி இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் நிரூபிக்கப்படலை. அதனால வந்து குற்றவாளி யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை கொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணுன்றது என்னோட கடுமையான தண்டனை கொடுக்கணுன்றது என்னோட வேண்டுகோள். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம்.